إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضللهم فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا وأدخلهم جنات عدن التي وعدتهم ومن صلح من آبائهم وأزواجهم وذرياتهم إنك أنت العزيز الحكيم. صدق الله العليم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வினுடைய அரிசை சுமக்கக்கூடிய அந்த வானவர்கள் இந்த உலகத்தில் வாழக்கூடிய இந்த மனிதர்களுக்காக வேண்டி கேட்கக்கூடிய துவாவை அல்லாஹ் குர்ஆனிலே பதிவு செய்து காட்டுகின்றான். அந்த அரிசை சுமக்கக்கூடிய வானவர்கள் துவா செய்யறாங்க அல்லாட்ட, யா அல்லாஹ், இந்த மனிதருக்கு ஜன்னாத்துன் அதன், அதன் என்று சொல்லக்கூடிய சொர்க்கத்தை நீ வழங்குவாயாக. மேலும் அந்த சொர்க்கத்தில இவருடைய மூதாதையர்களையும் நீ நுழைய செய்வாயாக. மேலும் வமன் சலஹ, இவர் கூட யாரெல்லாம் இணக்கமா வாழ்ந்தாங்களோ, யாரெல்லாம் இவர் கூட உறவுகள் நட்புகள் வைத்திருந்தார்களோ அவர்களையும் அந்த அதன் என்று சொல்லக்கூடிய சொர்க்கத்தில் நீ நுழைய செய்வாயாக. மேலும் இவர்களுடைய மனைவியர்களையும் அந்த சொர்க்கத்திலே நுழைய செய்வாயாக. மேலும் இவருடைய சந்ததிகளுக்கும் அந்த சொர்க்கத்திலே நீ நுழைய செய்வாயாக என்பதாக அல்லாஹ்வினுடைய அருஷை சுமக்கக்கூடிய, அதாவது மலக்குமார்கள்லேயே ஊலுல் அசும் என்ற அந்தஸ்தை பெற்ற எல்லா மலக்குமார்களையும் விட அதிகப்படியான அந்தஸ்து அல்லாஹ் இவங்களுக்கு தான் கொடுத்திருக்கான். ஏன்னா இவங்க அல்லாஹ்வுடைய அரிசை சுமந்தவர்களாக இருக்கிறாங்க. அங்க வானத்தில் இருக்கக்கூடிய எல்லா மலக்குமார்களும் இவங்கள்ட்ட வந்து தினமும் காலையிலையும் மாலையிலும் சலாம் சொல்லிவிட்டு போகணும். இது அங்க இருக்கக்கூடிய மலக்குமார்களுக்கெல்லாம் அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய கட்டளை. யாருக்கு? இந்த துவாவை செய்யறாங்கல்ல, இந்த துவாவை செய்யக்கூடிய மலக்குகளுக்கு வானில் இருக்கக்கூடிய எல்லா மலக்குகளும் காலையிலும் மாலையிலும் வந்து சலாம் சொல்லிட்டு போகணும். இவங்க அல்லாஹ்வினுடைய அரசை சுமந்தவர்களாக இருந்து கொண்டே இருப்பார்கள். இவர்களை சுற்றி மலக்குமார்கள் தவாப் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. மற்ற மலக்குமார்கள் இந்த மலக்குகளை சுற்றி அணி அணியாக 1 லட்சம் 2 லட்சம் அணி அணியாக இவர்களை சுற்றி தவாப் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இத்தகைய மலக்குமார்கள் இந்த துவாவை ஒரு அடியானுக்கு செய்றாங்க. அந்த அடியான் யாரு, அவர் எப்படிப்பட்டவராக இருப்பாரு என்கின்ற அடையாளங்களை அல்லாஹ்வும் கூறுறான், அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அதுல அல்லாஹ் சொல்லக்கூடிய அடையாளம், அல்லாஹ் சில மனிதர்களுக்கு சில அடையாளங்களோடு பதிவு செய்யறான். இந்த அடையாளத்தோடு ஒருவர் வாழ்ந்தார் அப்படின்னு சொன்னா அவருக்கு அல்லாஹ்வுடைய உதவியும் கிடைக்கும், இந்த வானவர்களுடைய துவாவையும் அவரால் பெற்றுக்கொள்ள முடியும். அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே பதிவு செய்கின்றான், கது அஃப்லஹல் முஃமினூன், நிச்சயமாக அல்லாஹ்வின் மீது இறை நம்பிக்கை கொண்டவர்கள் வெற்றியாளர்கள். முதல் விஷயத்தை அல்லாஹ் பதிவு செஞ்சிட்டான். யார் அல்லாஹ் மேல நம்பிக்கை கொண்டாங்களோ அவருடைய எல்லா விதமான நிலையிலையுமே அவர் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டவராக இருப்பாரு. அவர் எல்லா விதமான சூழ்நிலைகளிலும் அந்த நம்பிக்கையில உறுதியா இருப்பார். நம்பிக்கை கொள்வது என்பது எல்லாருமே வச்சிடலாம், ஆனா எல்லா சூழல்களிலுமே அந்த நம்பிக்கையில உறுதியா இருக்கும். அந்த உறுதியை தான் அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். ஏன் அல்லாஹ் நான் உன்னை நம்புறேன், ஏன் அல்லாஹ் நான் உன் மீது நம்பிக்கை கொண்டேன் என்பதாக நினைப்பதோ அல்லது சொல்வதோ ஈமானினுடைய உயர்ந்த அந்தஸ்தாக மாறிடாது. பலவிதமான சூழல்கள் நமக்கு இங்கே ஏற்படும், பலவிதமான சூழ்நிலைகள் நமக்கு இங்கே ஏற்படும். அந்த எல்லா சூழல்களிலும் எல்லா சூழ்நிலையிலையுமே அல்லாஹ் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையை சிறிது அளவு கூட இழந்து விடக்கூடாது, அதுல கொஞ்சம் கூட குறை வந்துடக்கூடாது. இப்ராஹிம் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களுக்கு பார்க்கணும். அப்போ உயிரே போகக்கூடிய ஒரு சூழ்நிலையில் கூட ஹஸ்ரத்னா இப்ராஹிம் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் அந்த நம்பிக்கையில உறுதியா இருந்தாங்க. அது நமக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டாக அல்லாஹ் சொல்றான். அதே போன்று ஹஸ்ரத்னா மூசா நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவருடைய நம்பிக்கையே அல்லாஹ் குர்ஆன்ல பேசுவான். இன்னும் நிறைய நபிமார்களுடைய நம்பிக்கைகளை நம்ம வரலாறுகள் மூலமாக பார்க்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் சொல்கின்றார்கள், ஒரு செருப்பினுடைய வாறு அந்து போயிட்டாலும் நீங்க அல்லாஹ் மீது தவக்கல் வையுங்கள் என்பதாக ஒரே வார்த்தையில நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. நீங்க அணிந்திருக்கக்கூடிய உங்களுடைய செருப்பினுடைய ஒரு வாறு அந்துருச்சுன்னா கூட நீங்க தவக்கல் அல்லாஹ் மேல வைங்க, நம்பிக்கை அல்லாஹ் மேல வைங்க, அதுக்குண்டான முயற்சி செய்யணும். செருப்பு அந்திருச்சு எனக்கு அல்லாஹ் சரி பண்ணி தருவான்னு உட்கார்ந்துருக்க கூடாது, அதுக்கு உண்டான முயற்சி செய்யணும். ஆனாலும் அந்த நிலை வந்தாலும் நீங்கள் அல்லாஹ் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையை கைவிட்டுறாதீங்க. அந்த நம்பிக்கை தான் நிச்சயமாக வெற்றியாளர்கள், அந்த நம்பிக்கை கொண்டவர்கள் வெற்றியாளர்கள் என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல பதிவு செய்யலாம். இரண்டாவது, அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷியூன், அவர்கள் தங்களுடைய தொழுகையில் உள்ளச்சமுடையவர்களாக இருப்பார்கள். தொழுகை என்பது ஆக உயர்ந்த ஒரு அந்தஸ்தை நிச்சயமாக இம்மையிலும் மறுமையிலும் பெற்று தரும். அதுல இம்மையில் அது நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அந்தஸ்து என்ன தெரியுமா? இன்ன சலாத்த தனுகா அனில் பஷாய் வல் முன்கர், மானக்கேடான, அருவருப்பான, அசிங்கமான, கேவலமான எல்லா விதமான காரியங்களை விட்டு நம்மள அதை தடுத்து நிறுத்தணும். யாரு தொழுகையை நிறைவேற்றுகின்றாரோ, யாரு தொழுகையாளியாக உள்ளச்சத்தோடு தன்னுடைய தொழுகையை நிறைவேற்றாரோ அவருக்கு இந்த உலகத்தில் அந்த தொழுகை செய்யக்கூடிய ஒரு பெரிய உபகாரம் என்னன்னு சொன்னா அவருக்கு அசிங்கம் வராது. ஒருபோதும் அவருக்கு அசிங்கங்கள் என்பது ஏற்படாது. அல்லாஹ் காப்பாத்திக்கிட்டே இருப்பான்.
அவருக்கு கேவலங்கள் ஏற்படாது. அவரை யாராவது அவரை கேவலப்படுத்தணும் அசிங்கப்படுத்தணும் நினைச்சா கூட அல்லாஹ் அந்த சூழலை மாத்தி கொடுப்பான், அவரை கண்ணியப்படுத்துவான், அல்லாஹ் அவருக்கு உயர்வை கொடுப்பான், மேன்மையை கொடுப்பானே தவிர ஒரு தொழுகையாளிக்கு எந்த நிலையிலையுமே அசிங்கங்களும் கேவலங்களும் வந்துட அதெல்லாம் தடுத்துருவான். அதே போன்று மானக்கேடான அருவருப்பான காரியங்கள்ல அவரை அந்த தொழுகை ஈடுபட விடாம தடுத்துரும். அவர் நல்ல காரியங்கள்ல மட்டுமே ஈடுபடக்கூடிய ஒரு சூழலை அந்த தொழுகை ஏற்படுத்தும். இது உலகத்தில் இந்த தொழுகை ஒரு தொழுகையாளி கொடுக்கக்கூடிய அந்தஸ்து. அதே போன்று மறுமையில அந்த தொழுகை அவரை உயர்வான இடத்துல, ஆக உயர்தரமான இடத்துல எதை அல்லாஹ் ரசித்து ரசித்து உருவாக்கி வைத்திருக்கிறானோ அத்தகைய சொர்க்கத்துல கொண்டு போய் சேர்க்கக்கூடியதும் தொழுகையாக இருக்குது. அந்த தொழுகையில ரெண்டு வகையான தொழுகையாளிகளாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். ஒண்ணு உள்ளச்சமுடைய தொழுகையாளிகள், அவங்க வெற்றியாளர்கள் சொல்லக்கூடிய இறைவன். இன்னொன்னு சில தொழுகையாளிகளுடைய தொழுகைகளை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது ஃபவைலுல் லில் முஸல்லீன், அந்த தொழுகையாளிகளுடைய தொழுகைகள் தூக்கி எறியப்படும் என்பதாக அல்லாஹ் சொல்றானே. அது யாருடைய தொழுகை அப்படின்னு சொன்னா இரையச்சம் இல்லாதவர்களுடைய தொழுகை. அந்த அவங்க தொழுகையில உள்ளச்சம் இருக்காது, அந்த தொழுகையில ஒரு முழு திருப்தி இருக்காது. அந்த தொழுகை ஏனோதானோ என்பதாக நிறைவேற்றப்பட்டால் அது அங்கீகரிக்கப்படாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு சஹாபி ஒருத்தர் வந்து தொழுகிறாரு. தொழுது கொண்டிருக்கும் பொழுது அவர் தாடியை என்ன செய்யறாரு, ஒரு கைகளால் அப்படியே கோதிக்கிட்டே அவரு தொழுகிறார். இதை பார்த்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், இந்த தொழுகையில இவர் செய்யக்கூடிய இந்த செயலை பார்த்து அல்லாஹ் கோபப்படுவான் என்பதை இவர் உணர்ந்தால் இவர் இப்படி செய்ய மாட்டார் என்பதாக சொன்னார். அப்ப என்ன அர்த்தம்னா, தொழுகையில அல்லாஹ் அக்பர் என்பதாக தக்பீர் கட்டியதற்கு பிறகு இது போன்ற செயல்கள் செய்வது கூட அல்லாஹ்வினுடைய வெறுப்பை ஏற்படுத்தும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார். அப்ப அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷியூன், உங்களுடைய தொழுகையில எவர் ஒருவர் உள்ளச்சமுடையவர்களாக இருக்கின்றார்களோ அவர் வெற்றியாளர். அடுத்து அல்லாஹ் சொல்றான், வல்லதீனஹும் அனில் லகவி முஅரிதூன், அவர் வீணான காரியங்களை விட்டு ஒதுங்கிக்கிறார், தேவையில்லாத விஷயத்துல தலையிட மாட்டார், வீணான காரியங்கள்ல அவர் பங்கு பெற மாட்டார், வீணான விஷயங்கள்ல அவர் எந்த நிலையிலுமே தன்னை முற்படுத்திக் கொள்ள மாட்டார். இந்த நிலையில அவர் வாழக்கூடியவர் வெற்றியாளர் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையில பதிவு செய்கிறான். வீணானவற்றை பேசுவதை விட்டும் விலகி கொண்டவர், வீணான செயல்களை செய்வதை விட்டும் விலகி கொண்டவருக்கு தனி சொர்க்கம் இருக்குன்னு அல்லாஹ் சொல்றான். அவங்க எல்லாத்தோடையும் சொர்க்கத்துல அவங்க ஒன்னா இருக்க மாட்டாங்க, அவங்களுக்கு தனி சொர்க்கம் இருக்கு. எப்படி தொழுகையாளிகளுக்கு நோன்பாளிகளுக்கு ஒரு சொர்க்கத்தை அல்லாஹ் வச்சிருக்கிறானோ, ஒரு ஒரு அந்தஸ்துக்கு தகுந்த சொர்க்கம் இருக்குது, அதே போன்று இவங்களுக்கு தனி சொர்க்கம். யார் அப்படின்னு சொன்னா வீணான விஷயங்களை கேட்க மாட்டாரு, வீணான விஷயங்களை பேச மாட்டாரு, வீணான காரியங்களை ஈடுபட மாட்டார். இப்படி ஒருத்தர் இருந்தாருன்னா அவருக்கு அல்லாஹ் வழங்கக்கூடிய சொர்க்கம் தனி.
அவருக்கு இரண்டு சலாம்கள் சொல்லப்படக்கூடிய சொர்க்கத்துல அவர் இருப்பார். இல்லா கீலன் சலாமன் சலாமா, அல்லாஹ் அப்படியே அல்லாஹ் குர்ஆன்ல பதிவு செய்யறான். இரண்டு சலாம் அவருக்கு சொல்லப்பட்டு கொண்டே இருக்கக்கூடிய ஒரு சொர்க்கத்தில் அவர் என்ன செய்வார்? சுவாசிப்பார், சொர்க்கத்தில் அவர் இருப்பார் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிப்பார்கள். அப்போ வீணானவற்றைகளை விட்டு ஒதுங்கி இருப்பது ஆக பெரிய சிறந்த ஒரு இபாதத்தாகவே நமக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி தராங்க. ஒரு வீணான பேச்சு நடைபெறுது, அதுல பேசாம நாம ஒதுங்கி போறது ஒரு இபாதத். ஒரு வீணான காரியங்களை செய்யறாங்க, அதுல கலந்துக்காம ஒதுங்கி போறதே ஒரு இபாதத் தான். இல்ல பரவாயில்லன்னு அதுல போய் கலந்துகிட்டோம்னா அது இறை நம்பிக்கையாளருடைய அடையாளம் இல்லை என்பதாக அல்லாஹ் குர்ஆனில இதன் மூலமாக பதிவு செய்யறான். அடுத்து தன்னுடைய தான தர்மங்களை, தனக்கான ஜக்காத்தை அவர் என்ன செய்வார்? முறையாக நிறைவேற்றுவார். அடுத்து தன்னுடைய பிறப்பு உறுப்பை அவர் பாதுகாத்துக் கொள்வார். விபச்சாரங்களை விட்டும் மனைவியை தவிர, தனக்கு அல்லாஹ் ஹலாலாக ஆக்கிய தன்னுடைய மனைவியை தவிர வேறு யாரிடத்துல என்ன செஞ்சிட மாட்டாரு, அவர் உறவு கொள்ள மாட்டாரு. தன்னுடைய பிறப்பு உறுப்பை அவர் பாதுகாத்துக் கொள்ளக்கூடியவர். அடுத்து சொல்றாங்க, தன்னிடத்தில் கொடுக்கப்பட்ட அமானிதமான அடைக்கலமான பொருளாதாரத்தை வீண் வரைய செய்ய மாட்டாரு. வாக்குறுதிகளை நிறைவேற்றி அதை பேணி பாதுகாப்பார். யாராவது ஒரு அமானிதம் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னா அந்த அமானிதத்தை என்ன செய்யறாரு? தனக்கு பயன்படுத்திக்க மாட்டார், தன்னுடைய சொந்த செலவினங்களுக்கு பயன்படுத்திக்க மாட்டாரு. அவர் அதுல வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடியவராகவும் அதை பேணி பாதுகாக்கக்கூடியவராகவும் இருப்பாரு. அடுத்து தன்னுடைய தொழுகையை அதற்கான நேரத்தில் நிறைவேற்றி விடுவார். இந்த ஏழு தன்மையுள்ள மனிதர்கள், இந்த ஏழு தன்மை எந்த அடியானுக்கு இருக்கின்றதோ அவருக்கு அல்லாஹு தாலா அவரை வெற்றியாளர்கள் என்பதாக சொல்றான். அது மட்டுமல்லாமல் ஊலுல் அசும் என்று சொல்லக்கூடிய அந்த சிறப்பிற்குரிய அந்த வானவருடைய துவாவை பெற முடியும் என்பதாக நம்ம பார்க்கிறோம். எல்லாம் வல்ல இறைவன் அவன் சொல்லக்கூடிய இந்த அடையாளங்களை, இந்த குணங்களை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் சந்ததிகளுக்கும் வழங்குவானாக. அந்த உயர்தரமான அந்த வானவருடைய துவாவை பெறக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.